எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பன்னெண்டு ராசிகள்ல ஒவ்வொரு ராசிகளுக்குமே வெவ்வேறான விதமான குணங்கள் இருக்கும். அவங்களுடைய குணாதிசயத்தை பொறுத்து ராசியானது கணக்கிடப்படுகிறது. அப்படி அற்புதங்கள் நிறைந்த ரொம்பவும் அருமையான ராசியாக மீனம் ராசி அமைஞ்சிருக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேணும், அது மட்டும் இல்லாம இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த மீன ராசி அன்பர்கள் எந்த தெய்வத்தை வழிபட வேணும், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசிக்காரர்களை பார்த்தீங்களா, குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா முதல்ல உதவுங்கிறவங்க நம்மளுடைய மீன ராசிக்காரர்களாக தான் இருக்கணும். அப்படி உதவியை பெற்றுக்கொண்டவங்க பிற்காலத்தில் இவங்களை உதாசனப்படுத்தி சென்றால் கூட அது பற்றி இவங்க கவலைப்படாமல் மீண்டும் உதவக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள். இது மற்ற எந்த ராசிக்காரர்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டு ராசிகளில் நிறைவான ராசியாக மீன ராசியானது வருகிறது. குருவின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால தூய்மையும் வாய்மையும் மிக்க நல்லவர்களாக இவங்க இருப்பாங்க. மீன ராசிக்காரர்களை பார்த்தீங்களா, பலம் இல்லை இவர்கள் நல்லவர்களாக இருப்பது தாங்க. பலவீனம் இவங்களோட மிகவும் நல்லவர்களாக இருப்பார்களே ஒழிய வல்லவர்களாக இருக்க மாட்டாங்க. இதனால் வாழ்க்கையில் பல விஷயங்களை இழுப்பாங்க. இருந்தால் கூட இது நாள் வரைக்குமே இப்படியே இருந்துட்டேன், இனிமேலும் இப்படியே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் சிறப்பாக வாழக்கூடிய அன்பர்கள் தான் நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசிக்காரர்கள் தன்னோட நண்பர்கள் உறவினர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவ மாணவிகளின் கல்விக்கு உதவுவாங்க. பெரும்பாலுமே மீன ராசிக்காரர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட அற்புதங்கள் நிறைந்த மீனராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத விரிவாக வாங்க பார்க்கலாம். மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், குரு, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அதே மாதிரி அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்களானது உங்களுக்கு வலம் வருதுங்க. இதனால எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மீனராசி நண்பர்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைந்துங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனோட சஞ்சாரம் புதிய தொடர்புகளை உண்டாக்குங்க. பெண்கள் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி வெளியூர் பயணம் செல்ல நேரிட நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பார்த்தீங்களா விருந்து நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. சில பேர் பார்த்தீங்களா புதிய வீடு கட்டும் பணியானது தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு தேடி வர நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. சரியான வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஒரு வாய்ப்பு அமையிறதே ரொம்ப கஷ்டம். அந்த வாய்ப்பை தக்க வைக்கிறது தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கூட கனவு தொல்லை உண்டாகலாம். நீண்ட நேரம் கண் விழிக்க நேரிடலாங்க. அதே மாதிரி தந்தையின் உடல் நிலையத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேணும். சகோதரர் வழியில் மன வருத்தம் உண்டாக நிறைய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குங்க. திடீரென கவனம் தடுமாற்றம், தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கடுமையான உழைப்பிற்கு பின் நல்ல ஒரு பலனானது நீங்கள் பெற போகிறீங்க. அதே மாதிரி போட்டிகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தினர் மூலம் உதவிகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நிலையானது காணப்படும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். கலைத்துறையினருக்கு பணவரத்து திருப்தி தரும் வகையில் அமையுங்க. அரசியல் துறையினருக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கூடுதல் நேரம் ஒதுக்கி நீங்கள் பாடங்களை படிப்பதன் மூலம் கல்வியில் பல வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மீனராசி நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருப்பதோட உடல் சோர்வும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. கவலை வேண்டாங்க. மகன் அல்லது மகள் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இனி இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்குமே அடிக்கடி உங்களை நீங்களே பெருமையாக பேசிக்கொள்வீங்க. நீண்ட தூர பயணம் ஒன்று ஏற்பட வாய்ப்புகள் அமைய போகுதுங்க. அது உங்களுக்கு வெற்றிகரமாகவே இருக்கும் அப்படிங்கிறத மனதில் நீங்கள் வைத்துக்கோங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையுங்க. சில பேர்த்துக்கு அலர்ஜி சம்பந்தமான உபாதைகள் வந்து மறையும். வருமானத்திற்கு பொறுத்த வரைக்குமே குறைகள் ஏற்படாதுங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மன மகிழ்ச்சியோடு வாழ விநாயக பெருமான தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட தடைகள் அனைத்துமே நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் காரியம் அனைத்துமே நடக்கும். எதுலேயுமே உங்களுக்கு வெற்றிகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு? மூன்றில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது மற்ற கிரகங்களால் ஏற்படும் சங்கடங்களை அனைத்துமே சமாளிக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடம் தகவல் தொடர்பு இடம் அப்படிங்கிறதுனால நல்ல இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. உங்களுக்கு அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான செய்திகள் அனைத்துமே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆறில் செவ்வாய் கேது இருக்கிறதுனால மனதில் துணிவு கொண்டு உடல் சோர்வையும் வெளி பகைகளையுமே வெல்வீங்க. சில நல்ல விஷயங்கள் நீங்களே எதிர்பாராத வகையில் திடீரென உங்களுக்கு சாதகமாக முடிவாகும் யோகமும் உண்டுங்க. அதே மாதிரி பெற்றோரோட ஆதரவும் இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும்.
அதே மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும். ஒரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் அஷ்டம குரு, இப்படி கிரக நிலைகளோட அசாதாரண நிலைகளை மனதில் வைத்துக்கொண்டு எதுலேயுமே அகலக்கால் வைக்க வேண்டாங்க. இப்போதைக்கு நீங்கள் பெரிய அளவில் ஆசைகளை வைத்துக்கொள்ளவே வேண்டாங்க. உங்களுக்கு கிடைப்பதை மகிழ்ச்சியோட ஏற்றுக்கொள்ளுங்க. திருப்திகரமான மனநிலை இருப்பதன் மூலம் சங்கடங்கள் அனைத்துமே குறையுங்க. உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி எந்த வேலை வேலைக்கு நீங்கள் சாப்பிட்ருங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழ ராசிநாதனை பலப்படுத்த வேண்டுங்க. பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும். பன்னிரெண்டு ராசிகளில் பன் பன்னெண்டாவது ராசியாகவும் இறுதியான ராசியாகவும் வருவது தான் மீனம் ராசி. இந்த மீன ராசியின் அதிபதியாக நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவானே இருக்கிறாருங்க. கல்வி கலைகளில் மிகுந்த ஞானம் பெற்றவர்களாக மீனம் ராசினர் இருப்பாங்க. மற்ற எல்லா ராசிக்காரர்களை விடவும் இவங்க ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடும் அது குறித்து ஆராய்ச்சி மனப்பான்மையும் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள். இந்த ராசினர் தங்களோட வாழ்வில் பல்வேறு நிலைகளிலும் மேன்மையடைய சில பரிகாரங்களை செஞ்சு பார்க்கலாங்க. மீன ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்வில் மிகுந்த செல்வத்தையும் எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழ வியாழக்கிழமைகள் தோறுமே குரு பகவான் வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு வர வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை திருச்செந்தூர், ஆலங்குடி ஆகிய கோயில்களுக்கு சென்று நீங்கள் குரு பகவானை வழிபட வேண்டும். உங்களோட தாய் மற்றும் தந்தையரை வாழ்நாள் முழுவதுமே உங்களுடனே வைத்து பராமரிப்பது குரு பகவானின் பூரண அருளை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. அது மட்டும் இல்லாமல் கோவில் சம்பந்தமான காரியங்களில் உங்களால் முடிந்த சேவைகளை நீங்கள் செய்வதும் துறவிகளுக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்களோட குரு தோஷத்தை முழுவதுமாக போக்குங்க. உங்களோட கைகளால் ஆலா மற்றும் அரச மரங்களை வெட்டுவதை முக்கியமாக தவிர்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறையாவது வேதமறிந்த ஒரு பிராமணருக்கு ஆடைகள் தானமாக செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிந்து கொள்றதும் ரொம்பவும் சிறந்ததுங்க. அதே மாதிரி கோவில் யானைகளுக்கு வியாழக்கிழமைகளில் நீங்கள் வாழைப்பழங்கள் உண்ண கொடுப்பது உங்களுக்கு குருவின் அனுகிரகமானது முழுமையாக கிடைத்து உங்களோட வாழ்க்கை எப்போதுமே சிறப்பாக இருக்குங்க. தொடர்ந்து நீங்கள் இறை வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வாங்க, உங்களுக்கு மேலும் அற்புதங்கள் நடக்க வாழ்த்துக்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மீனம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மீனம் ராசிக்கார நண்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. தானத்திலேயே தானம் சிறந்த தானம் அன்னதானங்க. நான் ஒரு பத்து பேர்த்துக்காவது நீங்கள் ஒரு புளி சாதமோ அல்லது தயிர் சாதமோ ஒரு கோயிலில் செஞ்சு கொண்டு போய் பத்து பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து உங்களோட வாழ்க்கை செல்வ செழிப்பாக எப்போதுமே மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ கண்டிப்பாக இது வழிவகுக்குங்க. நிச்சயமாக இதை செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் பத பல அதிசயங்கள் நடப்பதை உங்களால் உணர முடியுங்க. All views, thank you.